வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா, ஜாக்டோ ஜியோ காலவரையற்ற வேலை நிறுத்தத்தின் காரணமாக தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்கிறதா அரசு அறிவிச்சிருக்காங்க. அதன் விவரம், எவ்வளோ சேலரி, எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் ஜாப் சம்மந்தமாக நான் வீடியோ அப்லோட் செய்கின்றனோ அப்பொழுதெல்லாம் உங்கள் மொபைலுக்கே ஜாப் சம்மந்தமான வீடியோ அனைத்தும் உடனுக்குடன் வந்து சேர்ந்துடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகும். எப்படி இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுன்னு கவரிங் லெட்டரோட விவரங்கள் சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம பார்ப்போம். தமிழக அரசு தற்காலிக ஆசிரியர் நியமனம் அறிவிச்சிருக்காங்க. ஜாக்டோ ஜியோ காலவரையற்ற வேலை நிறுத்தத்தின் காரணமாக மாணவர்கள் கல்வி நலனை கருத்தில் கொண்டு தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்வதாக 28/1/2019 முதல் தற்காலிக நியமனம் செய்ய ஆணை வழங்குதல் தொடர்பாக ஒரு சார்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ காலவரையற்ற வேலை நிறுத்தின் போராட்டத்தில் மாணவர் கல்வி நலனை கருத்தில் கொண்டு 28/1/2019 முதல் கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள தற்காலிக ஆசிரியர்களாக நிபந்தனையின் அடிப்படையில் மாதம் ரூபாய் 10,000 ரூபாய்க்கு தொகுப்பூதியம் அடிப்படையில் நியமனம் செய்ய ஆணை வழங்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. இதில் இந்த கவரிங் லெட்டரில் ஆசிரியர் பெயர், நியமனம் செய்யப்படும் பள்ளியின் பெயர், நியமனம் செய்யப்படும் பதவி, தற்காலிக ஆசிரியராக நியமனம் செய்யப்படுவதற்கான நகல். நிபந்தனை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர் 28/1/2019 காலை 9 மணிக்குள் சம்பந்தப்பட்ட கல்வியில் பணியேற்க வேண்டும். இந்நியமனம் முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. நியமன ஆணை அடிப்படையில் அரசின் வேலை வாய்ப்பிற்கு எந்த ஒரு முன்னுரிமையும் அளிக்கப்படாது. அரசால் அறிவிக்கப்படும் பொழுது உடனடியாக எவ்வித முன்னறிவிப்புமின்றி பணியிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள்னு சொல்லியிருக்காங்க. பணி ஏற்க வேண்டிய நாள் முதல் தொகுப்பூதியம் கணக்கிட்டு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதியம் ரூபாய் 10,000 அரசால் நிதி ஒதுக்கீடு அனுமதிக்கப்பட்ட பின்னரே பெற்று வழங்கப்படுங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த சர்க்குலர் தான் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் பள்ளி முத்திரையோட தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்யப்படுறவங்களுக்கு இப்படி தான் தருவாங்க. இதுதான் ஒரு ஆர்டர் காப்பி. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தற்காலிக ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு இப்போ அரசு என்ன சொன்னாங்கன்னா அந்தந்த பள்ளியிலே கொடுக்கலான்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட கொடுக்கலான்னு சொன்னாங்க. இப்போ சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர், அதாவது முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட தான் அப்ளிகேஷன் இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அனுப்புனர் அப்படின்னு மேலே போட்டு உங்களோட அட்ரஸ் போட்டுருங்க. யார் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்க அட்ரஸ் போட்டுருங்க. பெறுநர் அப்படின்னு போட்டு முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள், முதன்மை கல்வி அலுவலகம், உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டோ அது போட்டுங்க. இது திருச்சி ஏரியானால திருச்சின்னு எழுதியிருக்கு. அடுத்து அனுப்புனர் பெறுநர் முடிஞ்சு அடுத்து ஐயா பொருளை சொல்லிங்க. தற்காலிக ஆசிரியர் பணிக்கு இது வந்து டிடிஎட் டீச்சருக்காக, அதனால் இடைநிலை ஆசிரியர் பணிக்குன்னு போட்டிருக்கோம். நீங்கள் பிஎட் முடிச்சிருந்தால் அந்த பதவிக்கு உரியதுக்கு பணிபுரிய விருப்பம் தெரிவித்தல்னு போட்டுக்கோங்க. சார்பு. அடுத்து வணக்கம், நீங்கள் எந்த வருடத்தில் அந்த டிடிஎட் முடிச்சிங்களோ இல்லை பிஎட் முடிச்சிங்களோ அந்த ஆண்டு போட்டுக்கோங்க. ஆண்டு ஆசிரியர் பயிற்சி பட்டய தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றுள்ளேன். இது நாள் வரை எனக்கு அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. தற்போது அரசின் அறிவிப்பிற்கிணங்க நான் இடைநிலை ஆசிரியராக, இந்த இடத்துல வந்து நான் இடைநிலை ஆசிரியர்னு சொல்லியாங்க. டிடிஎட்னால இடைநிலை ஆசிரியர்னு போட்டிருக்காங்க. நீங்கள் பிஎட் படிச்சீங்கன்னா அந்த பிஎட்டுக்குரிய ஆசிரியர் பகுதி போட்டுக்கோங்க. பணிபுரிய விரும்புகிறேன். எனவே எனக்கு தற்காலிக ஆசிரியராக பணிபுரிய வாய்ப்பு வழங்க உத்தரவு வழங்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அப்படின்னு போட்டு தங்கள் உண்மை இல்லைன்னு போட்டு நீங்கள் எந்தெந்த பதவிக்கு விண்ணப்பிக்கும் ஆசிரியர் பேரை நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூட என்னென்ன என்க்ளோஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிடிஎட் படிச்சிருந்தீங்கன்னா டிடிஎட் சர்டிஃபிகேட்டு, டிசி, அதோட மார்க் ஷீட்டை எல்லாம் என்க்ளோஸ் பண்ணிக்கோங்க. டிகிரி அடிஷ்னலாக முடிச்சிருந்தீங்கன்னா அந்த டிகிரியோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் முடிச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் போட்டிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் கார்டெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் இவங்க employment card, higher secondary certificate, SSLC certificate, community certificate வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதன்மை மாவட்ட கல்வி அலுவலர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சியில் ஒரு பாக்ஸே வச்சுட்டாங்க இன்றைக்கி. நீங்கள் இதெல்லாம் அந்த ஃபார்மில் எழுதி அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் என்க்ளோஸ் பண்ணி அந்த ஃபார்மில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஒட்டி அந்த ட்ராப் பாக்ஸே வச்சுருக்காங்க. அந்த ட்ராப் பாக்ஸில் போய் பாக்ஸில் போட்டுட்டு வந்திருக்கேன். அவங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 28ஆம் தேதியிலேருந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதில் வரவங்களுக்கு எல்லாத்தையும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க தற்காலிக ஆசிரியர் பணிக்கான நியமனம் வழங்கிட்டு இருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. விருப்பம் இல்லாதவங்க இது எல்லாருக்கும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தற்காலிகமாக சேலரி 10,000 ரூபாங்கிறது இது சும்மா இருக்கிறவங்களுக்கு 10,000 ரூபா கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. நிறைய ஸ்டூடெண்ட்டெல்லாம் டீச்சரே இல்லாமல் ஸ்கூல் ஒரு வாரமாக மூடியே தான் கிடந்திருக்கு. ஸோ நிறைய இடத்துல வேக்கன்ட் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க அப்ளை பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.